Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இந்த 14வது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 8வது அதிகாரம் 18வது வசனத்துல, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கின்றோம். தேவனாகி கர்த்தர் உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து உங்களுக்கு ஒரு அடையாளம் உள்ள ஒரு அற்புதமான சந்ததியை தர இருக்கின்றார். மீகா 7:14 கர்மேலின் நடுவில தனித்து வனவாசமாய் இருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும். பூர்வ நாட்களில் மேய்த்தது போலவே அவர்கள் பாசானிலும் கிலயாத்திலும் மேய்வார்களாக. பாசான் என்பது கனியுள்ளவர்கள் என்று அர்த்தம். கிலயாத் என்பது சாட்சி கொடுக்கின்றவர்கள் என்று அர்த்தம். இந்த பாசானை குறித்து சங்கீதம் 68:15 தேவ பர்வதம் பாசான் பர்வதம் போல் இருக்கிறது. பாசான் பர்வதம் உயர்ந்த சிகரங்கள் உள்ளது. அது தேவ பர்வதமாக காணப்படுகின்றது. தேவனாகி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை இந்த பாசான் பர்வதத்திற்கு, கனியுள்ள பர்வதத்திற்கு அழைத்து வந்து அவர்கள் மந்தையை பெருக பண்ணுகிறார். அடுத்து கிலயாத் பர்வதத்தை குறித்து ஆதியாகமம் 31:45 அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். 47வது வசனத்துல யாக்கோபு அதற்கு கலையத் என்று பெயரிட்டான். இதுதான் பின்னாட்கள்ல கிலயாத் என்று பெயர் மாற்றம் பெற்றது. 48வது வசனத்துல இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று லாபான் சொன்னபடினாலே அதன் பேர் கிலயாத் எனப்பட்டது. இந்த கிலயாத் பர்வதம் என்பது சாட்சிகள் ஏற்படுத்தப்படுகின்ற பர்வதம். உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு அந்த உடன்படிக்கை நிறைவேற்றப்பட்டு சாட்சி சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். கர்த்தர் உங்களை கனியுள்ளவர்களா பாசான் பர்வதத்துல கொண்டு வந்து நிறுத்தி சாட்சி கொடுக்கின்றவர்களா கிலயாத் பர்வதத்துல கொண்டு வந்து நிறுத்த போகிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.